ஒரு கையில் கேடயத்தையும் மற்றொரு கையில் நெருப்பிடாத தீப்பந்தத்தையும் ஏந்தி மலையுச்சிக்கு ஓசையின்றி செல்ல வேண்டும். காரிருளில் பறம்பினர் அம்புகளை சேர வீரர்களின் மேல் இலக்கின்றி எய்தாலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. மலை உச்சிக்கு அருகிலிருக்கும் மடிப்பை சென்றடைந்ததும் தீப்பந்தங்களை பற்ற வைத்துக் கொண்டு காத்திருக்க வேண்டும். போதுமான வீரர்கள் மடிப்பை அடைந்ததும் மேலேறி தாக்க வேண்டும். மலையின் உச்சி சமநிலமாக இருந்தது சாதகமான அமைப்பு. அருகில் நின்ற மகீரன், பறம்பு அவர்களின் விற்படையை பெரிதும் நம்புவதாய் தெரிகிறது என்றான். வீரத்தை எப்போதும் எண்ணிக்கை முறியடிக்கும் என்றான் ஆதவன். மலை உச்சியில் படுத்திருந்த பறம்பினர்கள் காற்றின் குளுமையில் கண்ணயர, நிலவன் கேட்ட கேள்விக்கு பதிலாக எண்ணிக்கையை விவேகத்துடன் கூடிய வீரம் முறியடிக்கும் என்றான் வைகலான். விழித்திருந்த வீரர்களின் கண்கள் விண்ணை வெறித்திருக்க மலையில் அமைதி சூடியிருந்தது. நள்ளிரவானதும் புறப்படுங்கள் என்று ஆதவன் கூற சேர வீரர்கள் மெதுவாக முன்னேறத் துவங்கினர். வீரர்கள் மலையேறத் துவங்கியதும் மலையின் வலப்பக்கத்திலிருந்து கூகை அலறியது. மலையுச்சி கண் விழித்தது. முதலில் மலையேறிய படையில் 200 வாட்படை வீரர்களும் 200 விற்படை வீரர்களும் இருந்தனர். மரக்கிளைகளை கையில் பிடித்தபடி சேர வீரர்கள் மலையில் ஏற மரங்கள் மலையேறுவது போல் இருந்தது. சேர வீரர்கள் பொறுமையாக அவசரப்படாமல் முன்னேறினார்கள். முன்னே சென்றவர்கள் மலையேறி ஓரிடத்தில் நிலை கொண்ட பின்னர் அடுத்த வீரர்கள் அவ்விடத்தை கடந்து மேலேறி நின்றனர். 50 வாட்படை வீரர்கள் அவர்களுக்கு பின்னே 50 விற்படை வீரர்கள் என்று மாறி மாறி செல்லுமாறு படையை வடிவமைத்திருந்தான் ஆதவன். முன்னே செல்லும் வாட்படை வீரர்கள் தாக்குதலுக்கு உள்ளானால் அவர்களுக்கு அடுத்து இருக்கும் விற்படை வீரர்கள் பதில் அம்புகளை விடுத்து பாதுகாக்க கூறியிருந்தான். மலையை தின்று செரித்தது போல காரிருள் கற்றைகள் இரவை நெய்திருந்தன. வீரர்கள் எந்த ஓசையையும் எழுப்பாமல் மிக அமைதியாக ஏறினர். ஏன் இன்னும் தாக்குதல் வரவில்லை என ஆதவன் யோசித்துக் கொண்டிருந்தான். எந்தச் சிக்கலும் இல்லாமல் சேர வீரர்கள் மலையின் பாதியை அடைந்தனர். பறம்பின் தென்பகுதியிலிருக்கும் நிலாத்தோட்டம் இரவில் ஒளிரக்கூடியது. அங்கிருக்கும் தீப்பூஞ்சை, பச்சை காளான்கள் சூரிய ஒளியை உட்கொண்டு இரவில் வெளிப்படுத்தும். இவற்றின் சாறு நெருப்பின் துளிகளைப் போல ஒளிரும். பறம்பின் காடுகளில் திரியும் பூசணி தேரை, செங்கிலி, கொட்டித் தேளின் குருதியும் இரவில் ஒளிரும் தன்மையுடையது. பறம்பினர் அவற்றை சேகரித்து வந்து மலையின் நடுப்பகுதியிலிருந்த பாறைகளில் துளி துளியாய் தெளித்திருந்தனர்.